ஆரம்பத்தில் தூய கிறிஸ்தவமாக இருந்தபோது ஓரிரை கொள்கையை கிறிஸ்தவர்கள் பின்பற்றி வந்தார்கள். இதை வந்து ஜூவிஷ் கிறிஸ்டியானிட்டி என்றும் சொல்லுவார்கள். பெசிலிடியன்ஸ் என்று சொல்லக்கூடிய குரூப் கூட ஆரம்பத்தில் கிறிஸ்துவை வந்து கடவுளாக பார்க்கவில்லை, ஒரு தூதராக தான் பார்த்தார்கள். மேலும் வந்து இந்த தூய கிறிஸ்தவத்தை ஓரிரை கொள்கையாக இருந்தபோது இதை சேதப்படுத்தியது யார் என்றால் பால் என்று சொல்லக்கூடிய நபர். பாலின் கிறிஸ்டியானிட்டி என்று அழைக்கப்பட்டது. அவர் கொண்டு வந்த இந்த திருத்துவை கொள்கை, அதாவது ஃபாதர், சன், அப்புறம் ஹோலி கோஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்துவ கொள்கை. பால் வந்து கனவுல பார்த்தாராம் ஜீசஸை, அந்த மாதிரிலாம் சில கதைகளை சொல்லுவாங்க. பால் நேரடியாக ஜீசஸை ஒருபோதும் பார்த்ததில்லை, ஜீசஸுடைய வந்து சீடர்களை தான் பார்த்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இவர் தான் இந்த திருத்துவ கொள்கையை கொண்டு வந்தார். மேலும் கிறிஸ்துவுக்கு பிறகு 300 வருடங்களுக்கு பிறகு கான்ஸ்டன்டைன் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா, இவர் வந்து இவங்களுடைய அம்மா வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், பால் கிறிஸ்தவத்தை, பாலின் கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்தவர்கள். அதனால் இவர் ராஜாவான பிறகு அந்த நாட்டை கான்ஸ்டன்டினோப்பிள் என்று ஆக்கினார். மேலும் கிறிஸ்துமஸ் என்ற பண்டிகையை உருவாக்கினார். அப்புறம் வந்து சாட்டர்டே சண்டேவை வந்து பிரதானமாக ஆக்கினார். அதற்கு முன்னாடி சண்டே என்பது கிடையாது, சண்டே சூரியனுக்கான நாள். மேலும் வந்து இது எங்கேருந்து வந்தது இந்த பண்டிகை கிறிஸ்துமஸ் என்றால் சாட்டர்னேலியா என்று சொல்லக்கூடிய வின்டர் சாலிஸ்டிஸ் என்று சொல்வார்கள். இந்த ரோமர்கள் சிலையை வணங்கக்கூடிய கொள்கையை உடையவர்கள். அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த சூரியனை ஒரு கடவுள் போல பார்ப்பார்கள். Coming back of the sun, winter solstice என்று சொல்வார்கள். அதை மையப்படுத்தி தான் இந்த இதெல்லாம் செய்யப்பட்டது. மேலும் ஆரம்பத்தில் சிலை வணங்கிகளாகவே இருந்தார்கள் ரோமர்கள். அவர்களுடைய கொள்கை எல்லாமே ஆரம்பத்தில் நிறைய கிறிஸ்தவர்கள், உண்மை கிறிஸ்தவத்தை பின்பற்றியவர்கள், இயேசுவை தூதராக பின்பற்றியவர்கள் பலர் வந்து நெருப்பில் தீயிட்டு கொல்லப்பட்டார்கள். விளக்குக்கு நெருப்பு போல அவர்களே தான் தீயிட்டு கொள்வார்கள் அந்த அரசர்கள். அந்தளவுக்கு கொடுமை அனுபவிச்சாங்க. நிறைய பேர் அந்தலூஸ்க்கு, ஸ்பெயினுக்கு போயிட்டாங்க. அங்கே தான் தூய கிறிஸ்தவம் பிறகு இருந்தது. இங்கே நிறைய பேர் தூய கிறிஸ்தவத்துக்கு வந்து கன்வெர்ட் ஆனாங்கன்னு பார்க்க முடியும். இந்த ரோமர்களுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் எல்லாரும் ஸ்பெயினுக்கு போயிட்டாங்க அந்த காலகட்டத்தில். கான்ஸ்டன்டைன் என்ன செஞ்சாருன்னா, பல கிறிஸ்தவ குரூப்புகள் பிரிந்திருந்ததை அந்த குருமார்கள் தலைமையில் ஒரு இதை ஏற்படுத்தி ஒரு புதிய கிறிஸ்தவ கொள்கையை உருவாக்கினார். அந்த கொள்கை தான் இன்று வரை இருந்து வந்தது. கான்ஸ்டன்டைனுக்கு இப்போ டிசம்பர் 25 கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் கூட அந்த சூரியனை மையப்படுத்திய அந்த கலாச்சாரத்தினால் தான் வந்தது. அவருடைய மக்கள் நிறைய பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறி வர வேண்டும் என்பதற்காக அவரால் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த கிறிஸ்துமஸ். மேலும் வந்து சண்டே ஞாயிற்றுக்கிழமை பிரதானப்படுத்துறது, மேலும் சிம்பிள்ஸ்களை உருவாக்கியது. இதை நைசீன் கொள்கை என்றும் அவர்கள் கூறுவார்கள், நைசீன் கிரீட் என்று. ஸோ ஆகையால் வந்து சூரியன் வர்றதை வந்து அந்த நாளை குறித்து அதை மையப்படுத்தி வைக்கப்பட்டது தான் இந்த கிறிஸ்துமஸ் என்பது. அதாவது SUN Sun, சூரியனை, SON Sun, SON Sun இல்லை, ஜீசஸை சன் என்று குறிப்பார்கள், அவர்களை மையப்படுத்தி அல்ல. இந்த உண்மையை கிறிஸ்தவ சகோதரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக தெளிவான இன்டெலெக்சுவல் ப்ரொஃபஸர் பாட் எஹர்மன் அவர் எழுதிய புத்தகம் How Jesus Became God, Jesus எப்படி கடவுளாக மாறினார். அதில் தெளிவாக ஆய்வுகள் இது சம்பந்தமாக குறிக்கப்பட்டுள்ளன.
மேலும் வைக்கிங்ஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவர்கள் கிறிஸ்தவத்துக்கு தழுவும் போது ஒரு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கலவையாக கிறிஸ்தவத்தை ஆக்குறாங்க. இந்த சாண்டா கிளாஸ் என்பது எங்கேருந்து வந்ததுன்னா, செயின்ட் நிக்கோலஸ் என்பவர் வந்து அவங்க ஓடன் என்று சொல்லக்கூடிய அவங்க கடவுளை என்ன ஆக்குனாங்கன்னா, அந்த வயதான ஒரு தாத்தாவின் தோற்றத்தில் அவங்க வந்து உருவகப்படுத்தினாங்க. செயின்ட் நிக்கோலஸ் என்பவர் வந்து கிஃப்ட்டு கொடுப்பார் வந்து அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் உண்டு பண்ணாங்க. அதுலேருந்து வந்தது தான் சாண்டா கிளாஸ். மேலும் ஓடன் வந்து அவங்களுடைய போர் கடவுள் என்று சொல்லுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்களுக்கு அவர் கடவுள் என்று அவங்க நம்புவாங்க. இந்த மித்தாலஜிலாம் சேர்ந்து கலவையாக்கப்பட்டு தான் கிறிஸ்தவம், மாடர்ன் கிறிஸ்டியானிட்டி உருவானது. கிறிஸ்துமஸும் அப்படி தான் உருவானது. இந்த மான் போல் இருக்கும் ரெயின்டியர், சாண்டா கிளாஸ் வருவார், இதெல்லாம் சேர்ந்து அந்த கலவையிலேருந்து வந்தது தான் அந்த ஐடியா. இங்கிலாந்து அண்ட் பியூரிட்டன்ஸ் என்று சொல்வார்கள். அவர்களும் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுவதை வந்து தடை செஞ்சாங்க. எந்த அளவுக்குனா கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருந்தா போலீஸ் வந்து அந்த வீட்டை இது பண்ணுவாங்க, நோட்டமிடுவார்கள். 1650களில் நடந்த விஷயம் இது. தடை செய்யப்பட்டது கிறிஸ்மஸ் கொண்டாடுவது. மேசூசெட்ஸ் என்று, பியூரிட்டன்ஸ் மேசூசெட்ஸ் என்று சொல்வார்கள் அவர்களை. ஏன்னா ஆரம்பகால கிறிஸ்தவத்தில் இதை கொண்டாடுவது தடை செய்யப்பட்டதாக இருந்தது. ஆக்சுவலாக இந்த பண்டிகை கிறிஸ்துமஸ் பண்டிகை சுருக்கமாக சொல்லணும்னா சாட்டர்னேலியா என்று சொல்லக்கூடிய பண்டிகையை தழுவி ரோமர்கள் உருவாக்கியது தான் இந்த கிறிஸ்துமஸ் என்பது. மிட் 19th century வரையில், 19ஆம் நூற்றாண்டு நடுவு பகுதி வரை கிறிஸ்தவர்கள் வந்து இதை வந்து புற மதத்தின் ஒரு வழக்கமாக தான் இதை பார்த்தார்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதை, கிறிஸ்துமஸ் ட்ரீ வைப்பதை எல்லாம். செவன்த் டே அட்வென்டிஸ்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ குரூப், இன்னும் சிலர் கிறிஸ்தவத்தை உண்மையை தேடக்கூடியவர்கள் எல்லாம் வந்து இது வந்து ஒரு புற மதத்துடைய வழக்கம் என்று தான், கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்தவத்துக்கு சம்மந்தப்பட்டது இல்லை என்று இன்று வரை சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இது கிறிஸ்தவர்களுக்கே தெரியும்.